நேற்று நைட்டு டின்னருக்கு இவனுங்க ஆலு பரோட்டா கேட்டானுங்க. சரி ஓகே பண்ணலான்ட்டு உருளைக்கிழங்கு நல்லா அவிச்சிட்டேன். அவிச்சிட்டு குழைவாக அவிச்சிட்டு அது கூட வத்தப்பொடி, மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் கொஞ்சமாக, அதுக்கப்புறம் ஆம்ச்சூர் பவுடர் சொல்லுவாங்கள்ல, மாங்காய் பொடி, சாட் இந்த பானிபூரிக்கெலாம் சாப்பிடுவோம்ல அது, அப்புறம் ஓமம் நல்லா கசக்கி அது கொஞ்சம் நிறைய போடுவேன். எனக்கு அந்த சப்பாத்தியில் அந்த ஓமம் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும், அதனால் அது நிறைய போடுவேன். வெந்தயக்கீரை, உப்பு, நிறைய கொத்தமல்லி கீரையை பொடிசாக நறுக்கி போட்டுருங்க. உங்களுக்கு பச்சை மிளகா பிடிக்கும்னா அதுவும் போட்டுக்கோங்க. அப்புறம் கோதுமை மாவு, கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கிட வேண்டியதான். இதுதான் ஆலு பரோட்டான்னு சொல்லி என் பிள்ளைகளை ஏமாற்றிட்டு இருக்கேன். அதுவும் சாப்பிட்டுருக்கு. வடக்கு உள்ளவங்க யாராவது பார்த்தீங்கன்னா கோவப்படாதீங்க. இது வந்து ஆலு பரோட்டா திருநெல்வேலிக்காரி ஸ்டைலு அப்படி வச்சுக்கோங்க. அப்புறம் 2 சப்பாத்தியவே போட்டுட்டேன். ஏன்னா இவன் எனக்கு ஃபஸ்ட்டுமா, அவன் எனக்கு தான் ஃபஸ்ட்டுமா, அதுவும் தேவையில்லாமல் ஒரு பிரச்சனை வரும். அதில் 2 சப்பாத்தியை போட்டுட்டு சுட ஆரம்பிச்சாச்சு. நீங்கள் மேக்ஸிமம் பார்த்துருப்பீங்க, என்னுடைய தோசையிலையும் சப்பாத்திலையும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஜாஸ்தி சேர்ப்பேன். ஏன்னா பிள்ளைகளுக்கு அது மூலமாக தான் நான் நல்லெண்ணெய் உள்ளே தள்ள முடியும். அதனால் நீங்கள் வந்து எப்போ எவ்வளோ எண்ணெய் சேர்க்கா அப்படின்னு நினைக்காதீங்க. நான் பிள்ளைகளுக்கா சுட்டி கொஞ்சம் நிறைய நல்லெண்ணெய் சேர்ப்பேன் தோசையிலையும் சப்பாத்திலையும். இந்த சுட்டி எடுத்துட்டு இது கூட ரைத்தா, தயிர் சம்பல்.